வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டனா ஐடி முக்கு. இந்த ஐடி முக்கு ரவுண்டனாக்கு அப்படியே பக்கத்தில் உதயம் காலனி, ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த உதயம் காலனிலேயே ஒரு 4.15 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1300 சதுர அடியில் ஒரு வடக்கு பார்த்த வீடு ஒன்று, 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி புதுசாக சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 21 அடி தெரு, நல்ல பெரிய தெரு, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச ஒரு ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக இருக்குது, நல்லா கட்டியிருக்காங்க. பெரிய வீடு, 4 சென்ட் இடம், ஒரு கார்டனோட ஒரு சூப்பரான வீடு. கார்டனோட நிறைய பேர் வீடு கட்டிருக்கீங்க, அதுக்கு ஏற்றாப்புல கார்டன் வச்சு வீடு இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வீடு இது. பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார், ஒரு இனோவா கார் விட்டுற அளவுக்கு ஒரு பெரிய பார்க்கிங்கோட இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. சைடில் ஒரு பக்கமாக ஃபுல்லாகவே நீங்கள் கார்டன் அமைச்சிக்கலாம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க சின்ன தோட்டம் அமைக்கிற மாதிரி கொஞ்சம் இடம் விட்டு எனக்கு வீடு வேணும் அப்படின்னு. அதுக்கு ஏற்றாப்புல இந்த வீடு வந்திருக்கு. ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் வரும் இந்த வீடு மொத்தத்திலே, அவ்வளோதான். விவிஐபி நகருக்கு அப்படியே பின்னாடி இருக்குது சைடில். நல்ல பெரிய வீடு, 4 சென்ட் அப்படிங்கும்போது இன்றைக்கி குத்துக்கல் வளர்ச்சியில் 2, 2.25, 2.75, 3 இந்த அளவுக்கு தான் வீடு இருக்குது. இந்த ஒரு வீடு தான் 4 சென்டில் கட்டியிருக்கிறாங்க. புது வீடு. ஃப்ரண்ட் டோர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தேக்குட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங் சூப்பராக இருக்குது பார்க்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கலர் சூப்பராக இருக்குது. வீட்டுக்கு ஏற்றாப்புல பெயிண்டிங் கலருக்கு மேட்சாக டைல்ஸ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூம் இருக்குது, ரெண்டுமே பெரிய பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சுற்றி காம்பவுண்டு, அதனால் ஃபியூச்சரில் நீங்கள் பக்கத்தில் வீடுகள் வந்தாலும் காற்றோட்டத்துக்கும் சரி வெளிச்சத்துக்கும் சரி எப்போவுமே பிரச்சனை இருக்காது. அலமாரிக்கு ஸ்பேஸ் விட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஒரு சின்ன கபோர்டு ஒர்க் பண்ணிங்கன்னா அலமாரி சூப்பராக செட் ஆயிரும். மேலே கபோர்டு ஒர்க் பண்ணிங்கன்னா ஸ்டோரேஜுக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டுமே பெரிய பெட்ரூம், 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் 2 பெட்ரூம் வந்துடும். ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா கரெக்ட் பெரிய பாத்ரூம், நல்ல பெரிய பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. நல்ல மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே ஒரு வாஷ் பேஷன் வந்துடுது. சூப்பராக இருக்குது. டைல்ஸ் ஒர்க்கு சரி, பெயிண்ட் ஒர்க்கும் சரி, நல்லா இருக்குது. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸ்லேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய பெட்ரூம்.
இதுலேயும் அதே மாதிரி அலமாரி அவங்களே செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு கபோர்டு ஒர்க்கு கபோர்டு பண்ணும்போது ஒரு டோர் மட்டும் போட்டிங்கன்னா அலமாரி சூப்பராக செட் ஆயிரும். இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். இதுவும் அதே மாதிரி பெரிய பெரிய பாத்ரூம். இதுலேயும் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு வாஷ் பேசன் செப்பரேட்டாக வந்துடுது. மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபியூச்சரில் நீங்கள் எப்போ வேணாலும் மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது. நல்ல ஒரு சூப்பர் வீடு, நல்ல பெரிய வீடாக இருக்குது. வீட்டோட கிச்சன் 11க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி வீட்டு வாங்கினோடனே ஒரு கபோர்டு ஒர்க் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் வீடு. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடும். அதனால் வெளிச்சத்துக்கும் சரி காற்றோட்டத்துக்கும் சரி எப்போவுமே பிரச்சனை இருக்காது. சுற்றி காம்பவுண்டு, சுற்றி நல்ல இடம் விட்டுருக்காங்க சுற்றி வர்றது மாதிரி. பின்னாடி பார்த்தீங்கன்னா விவிஐபி நகர் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கு உங்களுக்கு. பின்னாடியும் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே வீடு வந்துருச்சு. நல்ல இடம் விட்டு கொடுத்துருக்காங்க. சைடில் கார்டன் அமைச்சிக்கலாம், ஒரு செட்டு போட்டுக்கலாம். பின்னாடி துணி துவைக்கிறதுக்கு ஸ்பேசஸ் விட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்படி நிறைய வசதிகள் கொண்ட ஒரு சூப்பரான வீடு. நல்ல இடம் விட்டு கொடுத்துருக்காங்க சுற்றி வர்ற மாதிரி வீட்டை. மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான வீடு. அப்ரூவல் ஃப்ளாட் தான், லோன் பண்ணிக்கலாம். நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். நல்ல சூப்பரான கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரண்ட்டில் சைடில் ஒரு சின்ன கேட்டு கூட போட்டுக்கலாம். தேவைன்னா கூட பைக்கு உள்ளே கொண்டு வரேன்னா கூட சைடில் ஒரு போட்டு வச்சுட்டா போகிறதுக்கு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயே ஒரு படிக்கு கீழே ஒரு சூப்பரான ஒரு காமன் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. படிக்கும் மேலே வரைக்கும் நல்லா சூப்பராக கவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மழை தண்ணி உள்ளே வராது, மழை பெஞ்சா கூட அந்தளவுக்கு கவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மேல் மாடிலேயும் சரி, நீங்கள் தேவைன்னா கூட இன்னொரு பெட்ரூமோ இல்லை ஒரு மேலே ஒரு வீடு கட்டினா கூட கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உதயம் காலனி நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஏரியாவில் ஒரு சூப்பரான ஏரியா இது. உதயம் காலனி, குத்துக்கல் வலசையில் உதயம் காலனி ரொம்ப ஃபேமஸான இடம். மெயின் ரோடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக ஒரு 150 மீட்டர்லேருந்து 200 மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இங்கேருந்து பார்த்தாலே கார் பஸ் போகிறது தெரியும். இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 68 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். வீடு பிடிச்சிருந்ததுன்னா வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். பின்னாடி 2 மணி கழிச்சு பார்த்தீங்கன்னா விவிஐபி நகர். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.